இளைய தளபதி விஜய் என்று tamil cinema ரசிகர்களால் அழைக்கப்படும் விஜய் பல சூப்பர் டூப்பர் ஹிட்டான படங்களை தந்துள்ளார். ஆனால் இவர் தவறவிட்ட சில மெகா ஹிட் திரைப்படங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். இயக்குனர் ஹரி இயக்கத்தில் வெளியான சிங்கம் திரைப்படம் முதலில் விஜய்க்கு தான் கதை சொல்லப்பட்டது. ஆனால் போலீஸ் கதை இப்பொழுது வேண்டாம், வேறு கதை இருந்தால் சொல்லுங்கள், நிச்சயமாக நடிக்கிறேன் என்று இயக்குனர் ஹரியிடம் கூறியிருக்கிறார் விஜய். ஆனால் இத்திரைப்படம் வெற்றி கண்டதை தொடர்ந்து சிங்கம் 2 மெகா ஹிட் ஆனது. இப்பொழுது சிங்கம் 3 வெளிவர இருக்கிறது. முதல்வன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காக எழுதப்பட்ட கதை முதல்வன். அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க முடியாமல் போனதால் அந்த வாய்ப்பு இளைய தளபதி விஜய்க்கு கிடைத்துள்ளது. ஆனால் கால்சீட் பிரச்சனையால் விஜய் நடிக்க முடியாமல் போனது. இதேபோல் இயக்குனர் விக்ரமன் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியாகி சூப்பர் ஹிட்டான உன்னை நினைத்து திரைப்படம் முதலில் இப்படத்தில் நடிக்க விஜயைத்தான் நாடியுள்ளார் இயக்குனர். ஆனால் அவர் நடிக்க மறுத்ததும் சூர்யாவிற்கு அந்த வாய்ப்பு அமைந்தது. இயக்குனர் சேரன் இயக்கி நடித்து வெளியான படம் ஆட்டோகிராஃப். இத்திரைப்படத்திலும் நடிக்க சேரன் கேட்டுள்ளார் இளைய தளபதி விஜயை. ஆனால் அதிக நாட்கள் கால் சீட் கேட்பதால் விஜயால் நடிக்க முடியாமல் போனது இந்த மெகா ஹிட் திரைப்படம். இயக்குனர் தரணி இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் வெளியான தூள் திரைப்படத்தில் விஜய் நடிப்பதாக இருந்தது. ஆனால் விஜயால் நடிக்க முடியாமல் போனதால் விக்ரம் ஹீரோவாக இத்திரைப்படத்தில் நடித்தார். இதேபோல் சூப்பர் ஹிட்டான சண்டை கோழி, வேட்டை ஆகிய படங்களிலும் இளைய தளபதி விஜயை நடிக்க வைக்க முயற்சித்துள்ளார் இயக்குனர் லிங்குசாமி. இப்படி பல மெகா ஹிட் படங்களில் இளைய தளபதி விஜய் நடிக்க முடியாமல் போனது. தொடர்ந்து சினிமா செய்திகளை காண கீழுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.